இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் 6 அதனுடைய 9வது வசனம், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் எதிர்காலத்துக்கு உரிய கதவுகளை கர்த்தர் திறக்கப் போகிறார். ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிற தகப்பன், உங்களுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிற தெய்வம். எதற்காகெல்லாம் நீங்கள் காத்திருந்தீங்களோ அதற்குரிய கதவுகளை ஆண்டவர் திறந்து உங்க வாழ்க்கையை சந்தோஷப்படுத்த போகிறார். இன்றைக்கு உங்களுடைய எதிர்காலமே முடங்கி போயிருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள் முடங்கி போயிருக்கலாம். திருமண காரியங்கள் முடங்கி போயிருக்கலாம். தொழில் முடங்கி போயிருக்கலாம். வாழ்க்கையே முடங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு முடங்கி போனது எல்லாம் கர்த்தர் மாற்றி கதவுகளை கர்த்தர் திறக்கப் போகிறார். எதிர்காலத்துக்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். எத்தனை நாட்கள் நீங்கள் அழுதிருப்பீர்கள், எத்தனை நாட்கள் நீங்கள் காத்திருப்பீர்கள், எத்தனை நாட்கள் நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருப்பீர்கள், எத்தனை நாட்கள் தேவ சமூகத்திலே உங்களுடைய விண்ணப்பங்களையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் தேவனிடத்திலே சொல்லி சொல்லி நீங்கள் அழுது கொண்டே இருந்திருப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய பிரயாசங்கள் ஒரு நாளும் வீணாய் போகாதபடி உங்களுடைய எதிர்காலத்துக்குரிய அத்தனை கதவுகளையும் கர்த்தர் திறந்து உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளையே, கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? பயந்து போயிருக்கிறீங்களா? கலங்கி போயிருக்கிறீங்களா? உங்க பயத்தையும் உங்களுடைய கவலைகளையும் உங்களுடைய கலக்கங்களையும் மாற்றுகிற இயேசு ஒருவர் இருக்கிறார். ஐயோ, என் எதிர்காலமே பாழாய் போய் கொண்டிருக்கிறது, என் எதிர்காலமே முடங்கி போயிருக்கிறது, நான் என்ன செய்வது? எத்தனை மனிதர்கள் எனக்கு விரோதமாய் நிந்திக்கிறார்கள், தூசிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்களே, என்னால தலை நிமிர்ந்து நிற்க முடியல, தலைகுனிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு எதிர்காலம் உண்டாகாதா? எனக்குரிய கதவு திறக்காதா? எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கடந்து வராதா என்று சொல்லி நித்தம் நித்தம் அழுது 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 வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உனக்குரிய எதிர்காலம் முடங்கி போயிருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் திறக்க போகிறார். உங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிற தெய்வம், உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்கிற தெய்வம், உங்களுடைய ஜபத்தை ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பன் இந்த நாளிலே உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். முடங்கினது எல்லாம் திறக்க போகிறது. செயலற்று போனது எல்லாம் ஆண்டவர் திறக்க போகிறார். தடைகளை எல்லாம் கர்த்தர் உடைக்க போகிறார். உங்க வாழ்க்கையில நீங்கள் அற்புதத்தை பார்க்க போகிறீர்கள். சோர்ந்து போகாதீங்க. உங்க காலத்துக்குரிய, உங்க எதிர்காலத்துக்குரிய, உங்களுடைய படிப்புக்குரிய, உங்களுடைய தொழிலுக்குரிய, உங்களுடைய வியாபாரத்துக்குரிய, உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்குரிய அத்தனை கதவுகளையும் கர்த்தர் திறந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலம் கர்த்தர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் அநேக நாட்களாக விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கலாம், செபித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்குரிய கதவுகளை திறந்து அவர்களை ஆசீர்வதித்து நடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.